வணக்கங்க. இப்போ முதல்ல ரெயின்கன் ரெயின்கன் அமைக்கிறதுக்கு எப்படி அமைக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். ஒரு வயல் இப்படி இருக்குது, சிம்பிளாக நான் ஒரு அளவு போட்டு சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போயிடலாம். இந்த வயலோட அகலம் ஒரு நூறு அடி இருக்குது அப்படின்னா நீளம் ஒரு இரநூறு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து மெயின் லைன் கிணத்துலேருந்து வர லைன் இந்த இடத்துக்கு இருக்குது ஏற்கனவே அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம ரெயின்கன் என்ன சொல்லியிருக்கோம்னா, ஒரு ரெயின்கன் சர்க்கம்ஃபரன்ஸ் நூறு அடி அடிக்கும், ரேடியஸ் வந்து ஐம்பது அடி அடிக்கும். அப்போது ரேடியஸ் ஐம்பது அடி அடிக்கிறதுனால இந்த வந்து வரப்பு பாயிண்ட், இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம ஐம்பது அடி வச்சு ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம். அப்போது இங்கே ஐம்பது, இந்த மாதிரி இங்கே ஒரு ஐம்பது அடி, இந்த வயல் வந்து நூறு அடி அப்படின்னா இப்படி அடிக்கும். சரியான ரவுண்டு வரல, நான் அளவு கரெக்டாக இல்லாதனால. ஸோ இப்படி அடிக்கும். அடுத்தது இன்னொரு பாயிண்ட், இங்கே ஐம்பது அடி இங்கே அடிச்சிருதா, அடுத்த பாயிண்ட்டுக்கு ஒரு ஐம்பது அடி. ஸோ இதுக்கு இடையில உள்ள கேப் வந்து நூறு அடி வரும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாயிண்ட், இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஐம்பது அடி. அப்போ இதை அடிக்கும்போது இப்படி அடிச்சிரும். ஆனால் எப்பவுமே ரெயின்கனுக்கு கார்னர்ல உங்களுக்கு சொட்டை வரும். இந்த கார்னர், இந்த இடம், இந்த இடம், இங்கே, இங்கே, இங்கே. நமக்கு வந்து வயல் பூரா கவர் ஆகணும் அப்படின்னா கார்னர் பீஸ் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிங்க்லர் வருது. ரெயின்கன் இல்லை, ஸ்ப்ரிங்க்லர் வருது. இல்லை இந்த ரெயின்கனே வேணாலும் நீங்க கார்னர்ல பயன்படுத்தலாம். ஜஸ்ட் அப்படியே இது வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் இப்படி திரும்பும், மறுபடியும் இங்க வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் மறுபடியும் இப்படி திரும்பும். இந்த மாதிரி இதே ரெயின்கனை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஜஸ்ட் அதுல ஒரு பிளாஸ்டிக் பீஸ் மட்டும் இருக்கும், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா கரெக்டா வந்து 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 திரும்பி அடிக்கும். ஸோ இந்த கார்னர்ல ஒரு பாயிண்ட் வச்சிட்டோம்னா இருக்கும். இந்த மாதிரி நாலு கார்னரும் அடிக்கணும்னா நீங்க மெயின் லைனை கொண்டு வந்து நாலு கார்னர்லையும் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த சென்டர் பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த சென்டர் பாயிண்ட் அடிக்கும்போது இங்க இங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா இப்படியே இப்படி அடிச்சுட்டு வந்து மறுபடியும் இங்க வந்துட்டு திருப்பி மறுபடியும் இப்படியே ரிட்டர்ன் போகும். பட் இங்க இந்த இடமெல்லாம் உங்களுக்கு ஓவர்லேப் ஆகும். எப்பவுமே ரெயின்கன் யூஸ் பண்ணும்போது அதிகமான ஓவர்லேப்பிங் கண்டிப்பா இருக்க தான் செய்யும். பட் நம்ம அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இங்க அடிக்கும்போது கூட இந்த இடம் அட்ஜஸ்ட் இந்த இடம் கவர் பண்றதுக்காக நம்ம இங்க வந்து உள்ளுக்குள்ள இதெல்லாம் வந்து ஓவர்லேப்பிங் ஏரியா, இதெல்லாம் ஓவர்லேப் ஆகிற ஏரியா. ஸோ இதெல்லாம் நம்ம அடிஷ்னலாக கொஞ்சம் சேர்த்து தான் பாயிற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் ரெயின்கன் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சென்டரில் இது மாதிரி போட்டுக்கலாம். எங்கெங்கெல்லாம் கார்னர் வந்து எவ்வளோ விடுதோ அதுல எல்லாம் கார்னர் பீஸ் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு மெயின் லைன் இப்படி கொண்டு போயிறீங்க. இங்கே ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கிறீங்க. மொத்தம் ரெண்டு பாயிண்ட்ல எயிட்டி பர்சன்ட் ஆஃப் வயல் கவர் ஆகிடும். ஸோ இந்த பேலன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைன்னா நமக்கு ரொம்ப செலவு சிக்கனமாக தான் ஆகும். இந்த டுவெண்ட்டி பர்சன்டையும் நம்ம கவர் பண்ணி வயல் பூரா வெள்ளாம பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மேற்கொண்டு இதை இந்த மாதிரி இன்னொரு மடங்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதுவே வயல் வந்து அடுத்தடுத்த வயலுக்கு நம்ம வந்து கண்டினியூஸாக போடும்போது இதெல்லாம் கவர் ஆகிற மாதிரி நம்ம அடுத்த லைன் இப்படி ஒன்று இப்படி ஒன்று இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு நம்ம மேக்சிமம் கவரேஜை நம்ம ஏற்படுத்திக்கலாம். அந்த மாதிரி அடுத்தடுத்த வயல்களுக்கு நம்ம இங்கிருந்தே அளந்து எடுத்துகிட்டே போய் போட்டோம்னா நம்ம வந்து கார்னர் பீஸுங்கிற மாதிரி போக வேண்டியதில்லை. பட் ஒரு வயலுக்கு பர்டிகுலராக போடும்போது நம்ம கார்னர் பீஸ் போட்டு கரெக்டாக போடணுங்க.